Guys, இதுக்கப்புறம் பிக் பாஸ் சீசன் வந்து நம்ம பார்க்கணுமா வேணாமா அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கேள்விக்குறியாதாங்க ஆயிருக்கு. ஏன்னா இந்த வாரம் எவிக்ஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேவலமான ஒரு எவிக்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ரவீனாவை பார்த்தீங்கன்னா எவிக் பண்ணியிருக்காங்க. ரவீனா எவிக் பண்ணது பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா ரவீனா பார்த்தீங்கன்னா ஓட்டு அந்த அளவுக்குலாம் இல்லை, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அதை. பட் ஆனால் நிக்சன் மாயாவை விட இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே தான் இருந்தது. அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நிக்சன், மாயா, விஜய் வர்மா இவங்க எல்லாரை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. பட் ஆனால் ஒஸ்டான விஷயமா பார்த்தீங்கன்னா ரவீனாவை வந்து எவிக் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்ன புரியலனா, இப்போ இந்த வாரம் ரவீனா எவிக் பண்ணிட்டாங்க, அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா, தினேஷ் அவங்க இவங்கெல்லாம் அப்படியே எவிக் பண்ணிட்டு, அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா விஷ்ணுக்கும் மணிக்கும் ரெட் கார்டு கொடுத்துட்டு இவங்களை வெளியே அனுப்பிட்டு மாயா கிட்ட கப்பை கொடுத்துட்டு விசித்ரா வந்து ரன்னர் அப்பா அறிவிச்சுட்டு அப்படியே கமல் சார் வந்து வீட்டுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்காரு என்னன்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ ஒஸ்டான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாரும் கிளீனாக தெரியுது, மாயா இல்ல நிக்சன் இல்ல விஜய் வர்மா இவங்க 3 பேர்ல ஒருத்தர். இவங்க ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாயா தான் வெளியே போகணும். ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து ரொம்ப ஓட்டு வந்து லீஸ்டா இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிக்சன், ஸோ நிக்சன் போகலாம், இல்ல விஜய் வர்மா போகலாம். ஆனால் இவங்க 3 பேர் இல்லாம பார்த்தீங்கன்னா ரவீனாவை தூக்கிட்டாங்க. டபுள் எவிக்ஷன் இருக்குமா இல்லையான்னு தெரியல. ஏன்னா டபுள் எவிக்ஷன் இருந்தா நாளைக்கு ஒரு எபிசோட் வந்து கமல் சார் ஷூட் பண்ணுவார்ல சாட்டர்டே. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேபி டபுள் எவிக்ஷன் இருந்தால் இவங்கள யாராவது ஒருத்தர் போகணும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இல்லாத மாதிரி தான் தோணுது. ஏன்னா இன்னைக்கு அதுக்கான ஹிண்ட் எதுவுமே கொடுக்கல பிபி பூஸ்டர்ஸ் படி. ஸோ எனிவேஸ் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரவீனா வெயிட் பண்ணது ஒரு ஒஸ்டான ஒரு விஷயம். ஏன்னா பிக் பாஸ் டீம் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு கேமை வந்து ஒரு மக்களை வந்து ஓட் பண்ணுறாங்க, இவ்வளோ பேர் வந்து அவங்கள வந்து நம்பி ஓட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஓட் பண்ணுற ஆளை வந்து இவங்க காப்பாற்றுவாங்க, ஓட் பண்ணாத ஆளை வந்து வெளியே தூக்குவாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக இவ்வளோ நாள் நீங்கள் அதை தான் பண்ணீங்க. இந்த சீசன் ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுக்கு வந்து ஒரு மதிப்பு கொடுக்கல. பட் ஆனால் கடைசியிலாவது சரி ஓகே இப்போ இவ்வளோ தூரம் வந்துட்டு இப்பயாவது அவங்க வெளியே துரத்தி விட்டா என்னதான் உங்களுக்கு? எனக்கு என்ன தோணுதுன்னா அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சூட் கேஸ் வந்துடும். ஸோ 2 சூட் கேஸாக 3 சூட் கேஸாக வச்சு பூர்ணிமாக்கு ஒன்று, மாயாக்கு ஒன்று, நிக்சனுக்கு ஒன்று, எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்து வெளியே அனுப்ப போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இவங்க போகிற போக பார்த்தாலும் அப்படிதாங்க தெரியுது. ஆக்சுவலாக இவங்க வந்து கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத, தகுதி மீன்ஸ் என்னது, ஓட்டிங் அடிப்படையில் தகுதியே இல்லாத ஆளுங்க. ஏன்னா ஓட்டு வந்து அவ்வளோ லீஸ்ட்டாக இருக்குது. மக்களை அப்படி என்ன அர்த்தம்னா அவங்களுக்கு அவ்வளோ ஓட்டு கம்மியாக நாங்கள் போகிறோம்னா அவங்கள வெளியே அனுப்பணும்னு தான் அர்த்தம். ஸோ ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்கள உள்ளே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்த பண்ணுறீங்க. ஆக்சுவலாக ரவீனாவை எவிக் பண்ணியிருக்கீங்கன்னா அவங்க ஒன்றும் சூப்பர் பிளேயர் இல்லை, பயங்கரமாக ஓட்டிங் வாங்கின பிளேயர் இல்லை, நான் அக்செப்ட் பண்ணுறேன். பட் ஆனால் இவங்களை கம்பேர் பண்ணும்போது எப்படிங்க நீங்கள் ரவீனா எவிக் பண்ணுவீங்க? விஜய்வர்மா உங்களுக்கு அதோட அதிகமாக ஓட்டு வாங்கிட்டாரா, இல்லை மாயா அதோட அதிகமாக ஓட்டு வாங்கிட்டாங்களா, இல்லை நிக்சன் வாங்கி மாயா கூட வாங்கியிருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட்ஸ் கூட ஒன்று போட்டிருப்பேன், ஓட் ஃபார் மாயான்றது ட்ரெண்டிங், பிஆர் டீம் வச்சு பயங்கரமான ட்ரெண்டிங் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வைரல் ஆக்கியிருக்காங்க. இன்னைக்கு வந்து அது மூலியமா கொஞ்சம் ஓட்டு வந்திருந்தா கூட மாயாக்கு ஓரளவுக்கு ஓட்டு ஓடுறது கூட ஓகேன்னு வச்சுக்கலாங்களே, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு எவிக்ட் ஆக போறாங்க அப்படின்ற மாதிரி. பட் ஆனால் நிக்சன், விஜயவர்மா இவங்களை விட ரவீனாக்கு வந்து ஓட்டு கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க எவிக்ட் பண்ணிருக்கீங்க. இதை பார்க்கும்போது தான் என்னடா இது இவ்வளோ கேவலமா இறங்கிட்டீங்க அப்படின்னு நம்ம தான் தோணுது. கமல் சார் உங்களுக்கு மாயாவை பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன், கப் எடுத்து இப்பயே கொடுத்துருங்க. நான் என்ன சொல்றேன்னா அர்ச்சனாக்கும் தினேஷ்க்கும் விசித்ரா இவங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, ரெட் கார்டு கொடுத்துருங்க. ரெட் கார்டு கொடுத்து இந்த வாரமே வெளியே அனுப்பிச்சு விட்ருங்க. வெளியே அனுப்பிச்சு விட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரி ஒரு ஆளுக்கு வந்து கப்பை கொடுத்துட்டு நீங்க ஒரு ஹார்ட்டை கையில வச்சுக்கிட்டு பக்கத்துலேயே நில்லுங்க, இல்லை சொம்ப கையில வச்சுட்டு பக்கத்துல நில்லுங்க. வெறுப்பாகுதுங்க பார்க்க சொல்ல, இவ்வளோ கேவலமாக பண்றாங்க, எனக்கு சமகாண்டாவது. எனிவேஸ் இந்த ரிவ்யூவில் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரிவ்யூவில் மீட் பண்ணலாம்.